நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணே நீ பெண்ணல்ல, அக்ஷய பாத்திரம் பெண்.
Hi friends, welcome back to our channel. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் சதுர்த்தி celebration தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வந்து ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. உங்கள் வீட்டிலலாம் எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ தான் காலையில் தான் வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் தான் எல்லாமே செய்யணும். இப்படியே மதியானம் ஆயிரும் நான் வந்து படைக்கிறதுக்கு. இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சுண்டல் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். வேறு எதுவும் செய்யலை, இது மட்டும் செஞ்சு இன்றைக்கி வந்து சாமிக்கு படைக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சுண்டல் வந்து நான் வந்து காலையிலே எழுந்திரிச்சி ஊற வச்சிட்டேன். கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை மட்டும் ஊற வச்சிட்டேன். சரி போதும் அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டு யானம் கிடக்கு, அதை கழுவிட்டு அடுப்பெல்லாம் கழுவிட்டுனா நம்ம வந்து செய்ய வேண்டியதான். சஷ்டி பார்த்திங்கன்னா விளாட விட்டுட்டேன், உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிறா. என்னை பார்த்தோன்னே அவருக்கு சிரிப்பு தான். அங்கே பாருங்க சிரிக்கிறது. கனி வந்து வெளியே போய் நின்றுக்கிட்டு இருக்குது. அது குளிச்சுட்டு அப்புறம் அவங்க ஆயா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாவ. அப்போ கனி போனதுக்கப்புறம் தான் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த முறமும் ப்ரெஷ்ஷும் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். ஏன்னா நம்ம வந்து சாமி ரூம் வந்து துணியில் வச்சு தொடச்சி எனக்கு வந்து செட் ஆகலை. சரி நான் ஆன்லைனில் பார்த்தேன், பட் வந்து சூப்பர் மார்க்கெட் அன்றைக்கி போயில பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு டைம் போகிறப்ப இது வந்து வாங்கிட்டு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து பூஜை ரூம் மட்டும் இல்லை, நம்ம வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்லாப்லலாம் ரொம்ப தூசியாக இருந்துச்சுன்னா வந்து க்ளீன் பண்ணிக்க வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 30 ரூபாய் 35 ரூபாய் தான், ரொம்ப வந்து லோ பட்ஜெட் தான். நம்ம 10 ரூபா கடைங்கள்லாம் போனால் கூட விற்கும், வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த அச்சு வந்து எங்கள் சித்தி வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுதான் வந்து சாமி ரூமில் அப்படியே அழகாக கோலமாக கொட்டி அச்சு மாதிரி வச்சு சாமி கும்பிட்றது. இன்னொரு அச்சு வச்சுருக்கேன், ரெண்டு வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து இது, இன்னொன்று வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி. இப்போ வந்து நம்ம பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குங்குமம் மஞ்சள்லாம் சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். சஷ்டி தூங்கினோடனே ஃபஸ்ட்டு வேலையை தான் செஞ்சேன். ஏன்னா இது தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி வெளியெல்லாம் கழுவி கோலம் போட்டு எல்லா வேலையும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பாத்திரம் விளக்கணும், பூஜை ஜாமான்லாம் விளக்கணும். அந்த ஒரு வேலை அப்படியே இருக்குது. அடுப்பெல்லாம் கழுவி விடணும். இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்து பூஜை ஜாமான் வந்து விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விம் லிக்விடு கொஞ்சம் ஊற்றிப்பேன். அப்புறம் வந்து விம் லிக்விடு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து பீதாம்பரி பவுட்ரு அப்புறம் சபீனா மூணையும் மிக்ஸ் பண்ணி வந்து பூஜை ஜாமான் விளக்குவேன். நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இன்னும் அதில் வேறு புளி வச்சு தேய்ச்சி விளக்குனாலும் லெமன் வச்சு தேய்ச்சி விளக்குனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, நம்ம வந்து பூஜை ஜாமான் விளக்கிட்டே கொஞ்சம் வந்து பேசலாம். நம்ம வந்து ஒரு 2 குழந்தைய வச்சு வளர்க்குறதுன்றது வந்து பெரிய டாஸ்க்கான விஷயம். அதுவும் வந்து எங்கள் வீட்டு வாலுக்குட்டி மாதிரி வந்து வச்சுருக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கனி ரொம்ப சேட்டை பண்ணுறா. அவளை வந்து எங்களால் வந்து மெயின்டைன் பண்ணவே முடியல. ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுறா. சொல்கிறதே கேட்க மாட்டேன்றா, மதிக்க மாட்டேன்றா. நாங்கள் அன்பாகவும் சொல்லி பார்த்துட்டோம், அடிச்சும் சொல்லி பார்த்துட்டேன். அவள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாளோ அப்படி தான் இருக்கிறாளே. அவளையும் வச்சு மேனேஜ் பண்ணிவிட்டு சின்ன குழந்தையும் வச்சு மேனேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து சஷ்டி பிறந்து ஒரு 15 நாள்லேயே இருந்து நான் அங்கே வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு தனியாக வந்துட்டேன் அம்மா வீட்டிலேருந்து. அதுலேருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் 2 பேரையுமே வளர்த்துட்ருக்கேன். கூட ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, ஹெல்ப்புக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன வேலை செய்கிறதா இருந்தாலும் நம்ம தான் எல்லாமே செய்யணும். எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச எதெல்லாம் அவங்க செய்ய முடியுமோ அந்த வேலையெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே ஏதோ வச்சு 2 குழந்தையும் நான் வந்து வளர்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெரிய பொண்ணு ஸ்கூல் போனோன்னே சின்னவளை தூங்க போட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்பேன். ஒரு ஒரு வாட்டி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே எழுந்திரிச்சிருவா அவள். அப்புறம் டக்குன்னு அவளையும் தூக்கி வச்சு மேனேஜ் பண்ணணும். அப்புறம் வேலையும் வந்து பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கோயிலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பிரசாதத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ எண்ணெய் இருக்குது. இப்படி புழிஞ்சோன்னா தொர தொரன்னு ஊற்றுது. இந்த பிரசாதத்தை எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, வயசானவங்க சாப்பிட்றாங்க, சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. இவ்வளோ ஒரு எண்ணெய், இவ்வளோ எண்ணெய் இருக்குது, இது எப்படி சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? இப்போ நல்லா இருக்கிறவங்களுக்கே 1008 பிரச்சனை வருது. இப்படி எண்ணெயோடு இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டா எவ்வளோ ப்ராப்ளம் வரும். நான் வந்து சரி சும்மா ஜஸ்ட்டு ஒரு வீடியோ தான் எடுத்தேன். போடலாமா வேணாமான்னு யோசித்தேன். சரி போடுவோம் அப்படின்ட்டு தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கொழக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பால்வாடி சத்து மாவு தான் எடுத்துக்கிட்டேன். அப்படியே ஒரு பாக்கெட் வந்து 1/2 கிலோ, அந்த 1/2 கிலோ அப்படியே கொட்டிக்கிட்டேன். கொட்டிட்டு இப்போ இதில் வந்து நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து வெள்ளை அந்த பூரண கொழக்கட்டை செய்வேன். பட் வந்து எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை, சஷ்டியை வச்சுட்டு மேனேஜ் பண்ண முடியல, அதனால் இது செய்கிறேன். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதிலே வந்து சக்கரை ஆட் பண்ணியிருப்பாங்க. பட் வந்து பத்தாது. ஏன்னா நம்ம வந்து அதை வேக வைக்கையில் அந்த டேஸ்ட்டு பத்தாதனால 2 டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு சிட்டிகை போல் வந்து உப்பு. எப்போவுமே ஸ்வீட்னஸ்க்கு லேசாக உப்பு இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு 4 ஏலக்காய் தட்டி அதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி அப்புறம் வந்து தேங்காவை நல்லா வந்து மிக்சியில் வந்து துருவி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன்.
ஆட் பண்ணிக்கிட்டு வந்து நல்லா வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் போல் வந்து நான் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சி அந்த வந்து பிடிக்கிற பக்குவத்துக்கு இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டனாலும் அப்புறம் வந்து கொழுக்கட்டை நல்லா இருக்காது. கொஞ்சம் கையில் பிடிச்சி அமுக்கிற அளவுக்கு வந்து வரணும். இப்போ வந்து நம்ம வந்து இட்லி குண்டானில் வந்து தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து தடவிக்கிட்டேன். நம்ம வந்து அதில் நெய் கூட தடவி வந்து போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து தடவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். இதுதாங்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து எந்திரிச்சா தொட்டியில் படுத்துக்கிட்டு இருந்தா. அதோட வந்து வேக வேகமாக வந்து பிடிச்சி வச்சிட்ருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அழுக ஆரம்பிச்சிட்டா. தூக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் தூக்கிட்டு வந்து இடுப்புலேயே வச்சுட்டு என் வேலையை நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். தினமும் வந்து இப்படி தாங்க என்னமோ லைஃப் போகுது. என்னமோ ஒரு சில நேரம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு தனிமையாக இருக்கிறப்ப வந்து குழந்த இருக்கும். ஆனால் அதை மீறியும் வந்து நம்மளுக்கு எனக்கு ஒரு சில நேரம் படபடன்னு வந்துடும், பயமாக வந்துடும், வந்து நம்ம செத்துருவோமா அப்படின்னு என்னென்னமோ தாட்லாம் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும் சில நேரம். அப்படின்னா என்னமோ இருந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி லைஃப்பை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். சில சமயம் எங்கள் ஹஸ்பண்டே சொல்லியிருக்கிறாங்க நிறைய இடத்துல நிறைய பேர்கிட்ட, அவள் சாப்பாடே செய்ய மாட்டேன்றா வீட்டில், அவள் சோறே ஆக்கி போட மாட்டேன்றா, சோறே ஆக்கி போட மாட்டேன்றா அப்படின்னு எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து நான் சாப்பாடு ஆக்குறேனா இல்லையா, நான் என்ன பண்ணுறேன்றதை நேரில் பார்க்குறவங்களே அடுத்தவங்கக்கிட்ட எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லையில் அவங்கக்கிட்ட வந்து இல்லை அவள் செய்கிறா வீட்டில் சாப்பாடெலாம் செய்கிறாங்க அப்படின்னு எடுத்து சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்களும் சேர்ந்துக்கிட்டு நான் எதுவுமே எந்த வேலையுமே செய்யாத மாதிரி தான் ப்ரூவ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அந்த மாதிரி பண்ணுறப்ப எனக்கு எவ்வளோ மனசு வலிச்சுதுன்றது எனக்கு மட்டும்தான் தெரியுமே. ஒரு குழந்தைய வச்சுருக்கிறேன், அது ஸ்கூல் போகிறா. நான் வந்து அவளுக்கு நான் வந்து சமைச்சு கொடுத்தா தானே அவள் எடுத்துகிட்டு போக முடியும். அவள் இல்லாட்டி எப்படி சாப்பிடுவா, அவள் என்ன பண்ணுவாள்? நான் என் பிள்ளைக்கு நான் சமைச்சு தினமும் தான் கொடுக்குறேன், நான் எடுத்துகிட்டு போகிறா. இல்லாட்டி என் பிள்ளைய நான் பட்டினியாக போடுவேனா? எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் பேசுகிறாங்கன்னே எனக்கே ஒன்றுமே தெரியல. சரி, என் லைஃப்பில் நடக்கிறத நான் இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக எல்லாம் சொல்லிட்டு வரேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பார்ப்போம். இப்போ வந்து பிள்ளையார் வந்து அழகாக வந்து ரெடி ஆகிட்டார். எனக்கு இன்றைக்கி மனசு திருப்தியாக வந்து நான் வந்து விநாயகர் சதுர்த்தி celebration பண்ணேன். ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்கள். இவருக்கு வந்து அருகம்புல் வச்சு பூ வச்சு ரொம்ப அழகாக இருக்கிறாரு. நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாழை இலை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எருக்கம்பூ வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வச்சு பழம்லாம் நான் ஐயோ நினச்சேன், ஐயோ பழம்லாம் இல்லையே பிள்ளையாருக்கு படைக்கிறது ஒரு எல்லாமே ஒரு மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா பழம்லாம் நிறையா வாங்கிட்டு வந்து அந்த இலை நிறக்க வந்து பிள்ளையாருக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு. சுண்டலும் கொழுக்கட்டையும் ரெடி ஆயாச்சு. இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியதான்.
விளக்கேற்றுறப்ப வந்து ஷூட் பண்ணலை, அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன்.
குஞ்சு மணி நீ நவுந்துனே போயிடுவீங்களா?
சரி, இதோட இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.